மாயமதை
மாயமதை
மாயமதே.
மந்திரியும் தான் அறிந்தான் தான் அறிந்தான் தான் அறி.
ஆதாரறிந்தா.
அப்பா, இந்த மலர் மாலையை என்ன செய்ய வேண்டும் அப்பா?
மகளே, இந்த கூட்டத்தில் உனக்கு எந்த ஆடவரை பிடித்திருக்கிறதோ அவர் கழுத்துல மாலை போடு.
சரி,
இல்லை இவர் பிடித்திருந்தால் இவர் கழுத்திலே மாலை போடு. உனக்கு இந்த கூட்டத்துல எந்த நாட்டு ராஜாவை பிடித்திருக்கிறதோ அவருடைய கழுத்துல இந்த மாலையை போடுமா?
அப்படி அப்படியே ஆகட்டும் அப்படி என்று மலர் மாலையை கையிலே வாங்கினார்.
நான் அப்படியாவது கொடுத்துடலான்னு பார்த்தேன். அதுக்கு வாய்ப்பு இல்லாம போயிட்டு. சரி இருக்கட்டும். மலர் மாலை கையிலே கொடுக்கக்கூடிய சமயத்திலே
அந்த நேரத்திலே மலர் மாலை கையிலே வாங்கிய பார்வதா தேவியானவள் பரமசிவநாதனை மனதில் நினைக்கிறார்.
என்ன நினைக்கிறாள்? ஏ ஆண்டவா,
பகவானே, நீர் வந்திருக்கிறீரையோ வரவில்லையோ என்று எனக்கு தெரியாது.
12 வயதிலே என்னை மாலை மணம் முடிக்க வருகின்றேன் என்று சொன்னீர்களே ஆண்டவா.
நீர் வந்திருக்கிறீரோ வரவில்லையோ என்று எனக்கு தெரியாது.
ஆமா
ஆனால் நான் நிறைய பற்றிய மலர் மாலையாகப்பட்டது உங்களுடைய கழுத்தை தவிர வேறொருவர் கழுத்திலும் விழக்கூடாது சுவாமி.
சரி, அப்படி சொல்லி
அப்படி என்று மனதை நினைக்கிறார்.
அப்படி மனது
மனதிலே நினைத்துவிட்டு
சரிதான்.
அதன் ஆதனை நினைத்துவிட்டு எரியக்கூடிய மலர் மாலையை 3 முறை சுற்றி
சுழட்டி அப்படியே வீசுகின்றார்.
அப்படி
அந்த ஆமா
வீசிவிட்டு அந்த நேரத்திலே நினைக்கின்ற மந்திரி அழைத்து சொல்லுகின்றார்.
என்ன செய்கிறான் மன்னவா?
மந்திரி, பாரு,
என்ன
என்ன
என்னுடைய மகள் தாட்சாயணி வீசிய மலர் மாலை
சரி,
சொல்லுங்கள் மன்னா.
எங்கு சென்று விழுந்தது என்று ஓண்டோண்டி சென்று பார்த்து வா.
இதோ வருகிறேன்.
இதோ சென்று பார்த்து வருகின்றேன் அப்படி என்று சொல்லி ஓடி வந்து வருகின்றான்.
மன்னர்கள் கூட்டத்தில் பார்க்கின்றான்,
மன்னர் கூட்டத்திலே மாலை இல்லை.
ஆமா,
சிற்றரசர்கள் கூட்டத்தில் பார்க்கின்றான், அங்கேயும் அந்த மாலையை காணவில்லை.
சரி,
இந்த கூட்டத்துல மாலை இல்லை. ஏன்னா உறங்கிட்டாங்க பாத்தீங்களா?
மந்திரிமார் கூட்டத்தில்
ஏன்னா யாராவது முழிச்சிருந்தாலாவது மாலை கழுத்துல விடும், பொண்ணு கிடைக்கும்.
ஆமா ஆமா,
எல்லாரும் உறங்கி வச்சு யார் இடத்துல மாலை விழுது? இங்கேயும் மாலை விழவில்லை. அங்கே சென்று மந்திரிமார் கூட்டத்தை பார்க்கிறான்.
அங்கேயும் மாலையை காணவில்லை.
இங்கு வந்து வீரர்கள் கழுத்திலே பார்க்கின்றான்.
ஆமா,
அந்த கேமரா பிடிக்க போய் இடத்துலயே கிடக்கான்னு பாக்குறான் மாலை.
அப்படி
அங்கேயும் இல்லை மாலை.
ஆமா,
ஆமா, அவனுக்கு ஒண்ணும் புரிய முடியல. சின்ன வயசு பாத்தியா?
ஆமையா
ஓடோடி வருகின்றான்.
ஆமா,
அப்படி ஓடோடி வந்து
அப்படி
மன்னா உங்கள் எப்படி
மன்னனாகப்பட்டவன் இடத்தை சொல்லுகின்றார். மன்னா, மன்னா, உங்களுடைய மகள் தாட்சாயணி வீசிய மலர் மாலை மன்னாதி மன்னர்கள் கழுத்தை சென்று பார்த்தேன், அங்கே மலர் மாலை காணவில்லை.
என்னப்பா என்ன? இல்லை.
சிற்றரசர்கள் கூட்டத்தில் பார்த்தேன், அங்கேயும் அந்த மாலையை காணவில்லை மன்னா.
சரி, கடைசியாக என்ன சொல்ல வருகிறாய்?
மக்கள் கூட்டத்திலும் சென்று பார்த்தேன், அங்கேயும் மலர் மாலை காணவில்லை.
என்னது, மக்கள் கூட்டத்திலும் மாலை இல்லையா?
பார்க்காத ஒரு கூட்டம்
ஆமா,
கடைசி
மன்னா, பார்க்காத கூட்டம்னு ஒரு கூட்டம் இருக்குது, அதுதான் அந்த பண்டார கூட்டம்.
என்ன கூட்டம்? ஏன்னா கல்யாண வீட்டுக்கு அழைப்பு உள்ளவங்களும் வருவாங்க, அழைப்பு இல்லாதவங்களும் வருவாங்க.
சரிதான்.
அழைப்பு உள்ளதும் இந்த மாதிரி உற்றார் உறவினர்கள், நண்பர்கள்.
சொந்த பந்தங்க. ஆமா, யார் அண்ணே
அழைப்பு இல்லாத யாரு? பண்டாரம் பரதேசி என்னே போல.
ஆமா, சாப்பாட்டுக்குன்னு வருவாங்க.
என்ன செய்ய, அந்த பண்டார கூட்டத்திலே ஒரு பண்டாரமாகவே வந்திருக்கின்றார் பகவான்.
சரிதான்.
அந்த பண்டார கூட்டத்திலே வந்து பார்க்கின்ற போது பகவானுடைய கழுத்திலே மாலை கிடைக்கிறது.
பார்க்கின்ற போது பார்த்தான் இந்த மந்திரிக்கு கோபம் வருது.
வரத்தானே செய்யும்.
என்னடா இது, பண்டாரத்து கழுத்துல போய் மாலை இருக்குதே,
அதானே.
பார்வதி எறிந்த மாலையானது இந்த பண்டாரத்தின் கழுத்தில் விழுந்ததா?
ஓடலாம் கேக்குறேன், பண்டாரம்
ஓடோடு
என்ன இதுக்கு என் மாலை யாரு கழுத்துல விழுந்துச்சு அவருக்கு பொண்ணுன்னு சொல்லி பரிசாற்றினாங்க.
மாலை கழுத்துடா. மாலை தெரியாமல் உன்னுடைய கழுத்தில் விழுந்து விட்டது, மாலையை கழற்றித்தா.
தெரியாமல் விழுந்ததோ தெரிஞ்சு விழுந்ததோ பார்வதி எனக்கு திருமணம் முடிச்சு கொடுக்கணும்.
பார்வதி உனக்கா? உனக்கு தாடியே நரைச்சு போச்சு, நீ கிழவன் தள்ளாடுற வயசுல உனக்கு கல்யாணம் கேக்குதா?
போயும் போய் நீ ஒரு கிழமை.
ஏ தாடி நிறைச்சாலும் எனக்கு என்ன தைரியம் கெட்டு போல, என் மீசை நிறைச்சாலும் எனக்கு என்ன ஆசை நிறைக்கல.
ஏ அப்பா,
ஏ தாத்தா,
கிழவனுக்கு ரொம்ப தான் வாய்.
என்ன
நீ ரொம்ப பேசுன வாயில அடிபடுவ பத்துக.
அதாவது மரியாதையா பேசுப்பா, உன்னை விட வயசுல கூடுன ஆளு நான், உனக்கு மாலைத்தானே வேணும்.
சரி, உனக்கு இந்த வயசுல பொண்ணு கேக்குதா தாத்தா? அந்த மாலையத்தா.
தாத்தாவுக்கு என்ன ஆசை நிறைக்கல பூ.
ஓ
நம்ம தாத்தா வயசா, அதாவது வாலிப பைக்கள் நம்புறதை விட வயசான ஆட்களை நம்பணும்.
அப்படியா?
நம்ம வாலிப பைக்கிட்ட ஒண்ணும் இருக்காது, வயசான ஆளுக்கு அனுபவம் இருக்கும். இப்ப இந்த கூட்டத்திலேயே வந்து வயசு கூட்டினாலும் யார் தெரியுமா? நம்ம தபையிலக்காரர் தான் வயசு கூட்டினாலு. ஆமா, ஏன்னா அவருக்கு என்ன இந்த இதுல கூட ஏற முடியல. இது எப்படி எப்படி இந்த மேடையில எல்லாரும் மேடையில ஏறியாச்சு, அவர் மட்டும் சேர் எங்க இருக்கு? அண்ணாச்சி நீங்க வாலிபம் தானே. இல்ல தம்பி கொஞ்சம் உங்க சேர் வேணும். ஆச்சா, ரொட்டி சாப்பிடும் போது கூட அந்த பல ரொட்டியை வந்து கடிக்க முடியல. ஏதாவது வடையில ரெண்டு வடை இருந்துக்கா, ஒண்ணு உளுந்த வடை, இன்னொன்னு பருப்பு வடை. எல்லாரும் பருப்பு வடை சாப்பிட்டோம், அண்ணாச்சி மட்டும் உளுந்த வடை சாப்பிட்டாங்க. கேட்டா பல்லு பல்லு இல்லைங்காரு. என்ன செய்ய முடியும்? இருந்தாலும் கூட அந்த மன்னரத்தின் கழுத்திலே மாலையை பறித்து கொண்டு மீண்டும்
சரி, ஆமா, அந்த மன்னனிடத்தில் கொண்டு கொடுத்தான் மந்திரியானவன்.
அப்படி
அப்படி மந்திரியானவன் கொடுக்கக்கூடிய நேரத்தில்
அந்த தக்கராஜன் தன் மகளை
நேரத்தில்
மகளை அழைத்து செல்கிறேன்.
பார்த்து என்ன சொல்கின்றான்?
மகளே பார்வதி, வாரம்மா, நீ மறுபடியும் அரண்மனையை சுழற்றி வீச வேண்டும்.
அப்பா என்னப்பா என்னப்பா ஆச்சு? என்ன ஆச்சு? முதல்ல எரிஞ்ச மாலை.
இங்க பாரம்பா, மறுபடியும் நீ வீசுமா.
சரிப்பா.
நீ வீசிய மலர் மாலை மன்னாதி மன்னர்கள் கழுத்திலெல்லாம் விழவில்லை. ஆகையினால் இம்முறை சரியாக சுழற்றி வீசு.
அப்படி என்று மாலையை வாங்கிக் கொண்டு மீண்டும் அந்த பகவானை மனதுக்குள் நினைத்துக் கொண்டு
எப்படி இருக்கின்றார்?
பகவான் எப்படி
எப்படி
மறுபடியும் மாலை தன்னை பார்வதியால் சுழற்றி வீச எறைந்த அந்த மாலை அது
மாலை அது,
மாலை அது
அந்த மாலை அது
பண்டாரத்தில் களத்தில் விழ
எரிந்த அந்த மாலை அது
மாலை அது
பண்டாரத்தில் கழுத்தில் விழ
மாலை போல மாயம் அதை மந்திரியும் ஆனறிந்தார். பண்டாரத்தை அடித்துதைத்து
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 கல்லறையில் பூட்டி வைத்தார்.
ஓடி ஏ இந்த
அந்த நேரத்தில் மறுபடியும் மலர் மாலையாகப்பட்டதை பார்வதா தேவியானவள் தன்னுடைய கரத்திலே வாங்கிக் கொண்டு பகவானை மனதில் நினைக்கிறார்.
சரி, அப்படி சரி, மீண்டும் இந்த மாலை சென்று பண்டாரத்தின் கழுத்தில் விடுகிறது.
பகவானே, நீர் வந்திருக்கிறீரோ வரவில்லையோ என்று எனக்கு தெரியாது.
அதானே உமக்கு காலை தான் கிடைக்கவில்லையோ, இல்லை கயிறு தான் அவிழ்ந்து விட்டதோ, இன்னும் வரவில்லை பகவானே என்று சொல்லி எண்ணி மாலை எரியக்கூடிய சமயத்திலே
அம்மா ஸ்ரீ பகவானை மனதிலே எண்ணினால் மாலையை சுழற்றி வீசுகிறார்.
மீண்டும் மாலை சென்று அந்த பண்டாரத்தின் கழுத்திலே சென்று விழுகிறது.
ஆமா
அந்த மூடு கல்லறை மட்டும் மூடி வச்சிருந்து பாத்தீங்களா?
ஆமா, மூன்றாவது முறை. அந்த மூன்றாவது முறை மூடு கிளறைக்குள்ளே சென்று மாலை அவன் தலையிலே விடுகிறது.
சரிதான்.
அப்பதான் வந்தவங்க எல்லாம் சொல்றாங்க, தக்கராஜனுடைய ஆணவத்துக்கு அவன் மகள் போய் போய் ஒரு பண்டாரத்தின் கழுத்திலே மாலையை போட்டு விட்டாள்,
ஆமா,
ஆமா,
அவனுக்கு இது அவசியம் தான் சொல்லி வந்த எல்லா நாட்டு மன்னர்களும் போய்விடுகின்றார்கள்.
கண்டிப்பா தேவைதான். ஆமையா, ஏறி ஒரு நிமிஷம் இங்க இருக்கலாமா?
அவமானம், வெக்கம், வாருங்கள் நாம் போவோம்.
இருக்கக்கூடாது, அவமானம் ஏறுவோம் அப்படி என்று அனைத்து நாட்டு மன்னர்களும் சென்ற என்பதாக.
சரி.
பண்டாரத்தை அப்படி பன்னீரால் குளிப்பாட்டி நல்ல மாப்பிள்ளை கோலம் பூண்டு
ஆமையா
ஆமா.
பார்வதியை பகவானுக்கு திருமணம் முடித்து கொடுக்கின்றார்.
கொடுக்கின்ற அப்படி திருமணம் முடிந்த கையோடு பண்டாரத்தை அழைத்து சொல்லுகின்றார்.
சரி, கையோடு என்ன சொல்கிறார்?
ஏ பண்டாரம், இங்க வர்றா, உனக்கு இனிமே வேலை இருக்கிறது இந்த தக்காபுர கோட்டையில்.
மாமோய் சொல்லுங்க மாமா. மாமா எனக்கு என்ன வேலை?
என்ன மாமாயா? டேய் மானம் கெட்டவன.
என்ன மானம் கிட்டவனா?
ஆமாண்டா, நீ என்ன மாமான்னு கூப்பிடக்கூடாதுடா,
உங்க மகளை நான் கிட்ட இருக்கேன், உங்களுக்கு மருமகன் தான் உங்களுக்கு, நீங்க எனக்கு மாமா தானே?
மருமகனாக இருக்கலாம்டா.
சரி,
ஆனால் நீ என்னை பார்த்து மாமா என்று அழைக்கும் அளவிற்கு உனக்கு அருகதை கிடையாது.
அப்ப உங்களை அங்கிள்னு கூட்டட்டுமா? அதுக்கு அருகதை இருக்கா?
மகாராஜா என்று அழைக்க வேண்டும்.
மகா ராஜான்னு அழைக்கண்டுமா?
ஆமா, ராஜா இல்லடா ராஜா.
சரி, மகா ராஜா, ராஜா ராஜா மகாராஜா.
ஆமா, ஆமாண்டா, அப்படியே தான் கூப்பிடணும்.
சரி சரி மன்னா,
அப்படி என்று 3 முறை நீ எனக்கு விபூதி கொண்டு வர வேண்டும்.
ஒரு நாளைக்கு 3 முறை பூஜை தர வேண்டும்.
ஆமா, காலை 6 மணி,
சரி, காலை 6 மணி.
6 மணிக்கு கொண்டு வரணும். மதியம் ஒரு 12 மணி, சாயங்காலம் அதே மாதிரி 6 மணி.
சரி சரி மாமா.
3 முறை எனக்கு நீ விபூதி கொண்டு தர வேண்டும்.
சரி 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 மாமா.
சரியா?
ஆகட்டும்
அப்படி ஆகட்டும் என்று
சரி.
என்று
தினந்தோறும் 3 முறை அந்த சிவபெருமானும் அப்படியே கொண்டு கொண்டு கொடுக்கிறார்.
இப்படி வழக்கம் போல் விபதி கொண்டிருக்கக்கூடிய சமயத்திலே ஒரு நாளை தினத்திலே தேவ சபையானது தக்கராஜனுடைய அரண்மனையிலே வைத்து
ஆமா.
கூடும் தருவாயில் இருக்கிறதாம்.
கூட்டப்படுகிறது.
அந்த நேரத்தில் நக்கராஜன் சொல்லுகின்றார், ஏ பண்டாரம், இன்றைக்கு நீ விபூதி கொண்டு வந்து விட்டாய், ஆனால் நீ நாளைக்கு கொண்டு வரக்கூடாது.
மாமா சரி,
ஏன் மாமா?
எதுக்கு மாமா?
ஏன்னு சொன்னா உனக்கு நாளைக்கு விடுமுறை.
விடுமுறையா?
ஆமாண்டா, இது பாரு,
ஏன் மாமா, என்ன காரணம்?
மாமா
ராஜ சபை கூடக்கூடிய நாள் தான் நாளைக்கு.
இல்ல, விடுமுறை நாட்கள் என்னுடைய கால் கை சும்மா இருக்காத.
என்ன இருக்காதா?
ஆமா, சொல்லுங்க மாமா. சரி மாமா, நீங்க சொன்ன சரி செய்கிறேன். நாளைக்கு வர மாட்டேன், வீட்டுக்குள்ளே இருந்துக்கிறேன்.
வந்து இவர் நாளைக்கு வராத, நாளைக்கு வராத அப்படி என்று
சரி.
சரி,
அவரை அப்படியே அனுப்பிவிடக்கூடிய நேரத்தில் பண்டாரமாக இருந்தாரே பரமசிவன்.
அதானே,
மனசுல யோசிக்கிறார்,
நமக்கு இந்த தக்காபுர கோட்டமா தஞ்ச, நம்ம
நாம கைலாச மலைக்கு போக வேண்டும்.
அதாவது
ஒரு கைலாசவாசி இல்லையா?
விருந்து மருந்து 3 நாளைக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமா
3 நாள் தான் மாமியார் வீட்டுல, அதுக்கு மேல இருக்கக்கூடாது.
அதாவது முதல் நாள் வந்து கறி குழம்பு, ரெண்டாவது நாள் பருப்பு குழம்பு, மூணாவது நாள் ஒரு பெரிய அண்டாவில் 10 பருக்கையை போட்டு ஃபுல்லா தண்ணி ஊற்றி கொடுத்துருவாங்க.
ஆமா
இந்த ஐரமீன் அடிச்ச மாதிரி அடிச்சு குடிக்க வேண்டியதுதான். ஆகவே விருந்து மருந்து 3 நாளைக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமா,
ஆமா,
நம்முடைய நாடாகிய கைலாசம் வரைக்கும் செல்ல வேண்டும்.
செல்ல வேண்டும் என்று
இதுதான் தக்க தருணம் என்று.
சரி.
அந்த நேரத்துல அந்த பண்டாரமாக இருந்தாரே பரமசிவன்
சரி.
ஆமா
விபூதியானதை கையில் எடுக்கிறார்.
அப்படி.
எடுத்துக்கொண்டு அந்த ராஜ விளப்பங்களை எல்லாம் பேசிக் கொண்டிருந்தார்களே மன்னர்கள்.
சரி.
ஆமா,
அந்த சபையின் நடுவிலே வருகின்றார்.
அப்படி.
மாமா
மாமா விபூதி
மாமாயா, ஏய் உன்னிடத்தில் என்னடா சொல்லி இருந்தேன்?
அதானே.
என்ன சொன்னீங்க?
டேய் டேய் டேய், அதோ வந்து பேசிக்கொண்டு இருக்கிறார்கள், அது யார் தெரியுமா?
யார் யாரு
அதுதான் தக்கராஜனுடைய மருமகன்.
இவரா?
அவன் ஆள் இருக்க கோலத்தை பத்தியா?
டேய் தக்கராஜன் எவ்வளவு பெருசா வச்சிருக்காரு மீச.
பண்டாரண்டா,
போய் போய் பண்டாரம் மாட அவருக்கு வரவுங்க.
பண்டாரம் தான் மருமகன்டா.
பண்டாரம் ரூபாய்க்கு 2000.
தாடிய பத்தியா கொஞ்ச நேரம் சொரிஞ்சுட்டே இருக்கான்.
அப்படி இந்த பேசக்கூடிய சமயத்தில் சொல்லுகின்றார் தக்கராஜன், டேய் பண்டாரம் பண்டாரம் பிரதேசி, யார் யாருக்கு மாமா?
இந்த வார்த்தை காதுல கேட்டான் தக்கராஜன். மாமா,
நான் உனக்கு மாமானா? போடா வழியே.
மன்னர்களே, இதுதான் எங்க மாமா தக்கராஜன் தான் எனக்கு மாமா.
ஓட்டுல இருந்தோம் ஆண்டி பையனை நான் உனக்கு மாமாவா? போடா வழியே.
தக்க தருணம் பார்த்து என்னை சபையின் நடுவில் வைத்து அவமானப்படுத்தி விட்டாயா?
வெளியே போட நாயே என்று சொல்லிவிட்டான்.
ஒரு நிமிடம் கூட தக்காபுர கோட்டையில் இருக்கக்கூடாது, வெளியே போடாதாகி.
இந்த வார்த்தை கேட்டு தக்காபுர கோட்டைக்கு ஓடோடி வருகின்ற.